பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். ஒரிஜினல் karungali malai, karungali கட்டையில் செய்யப்பட்ட ஒரு பல்லக்கு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குங்க. அவரும் வந்து பாதாளத்தில் தான் இருக்காரு. pathala sembu murugan பார்த்தீங்கன்னா 16 அடி ஆழத்தில் வந்துட்டு இருக்காரு. மக்கள்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்லேருந்து ஒட்டன்சத்திர லைனில் இருக்கிற pathala sembu murugan கோயில் தான் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தனுஷ் சார், சிவகார்த்திகேயன் சார்லாம் வந்துட்டு ஒரு karungali malai போடுறாங்க. அதனால தான் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அந்த karungali malai உண்மையான மாலை வந்துட்டு எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா pathala sembu murugan கோயிலில் தான் கிடைக்கும். அங்கே வந்து பாதாள செம்பு முருகனோட காலில் வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாங்களா, அதுக்கு தான் அந்த பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அப்போ karungali மாலைனாலே வந்துட்டு அங்கே தாங்க வாங்கணும், அங்கே தான் ஒரிஜினல் karungali malai இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஃபேமஸான sembu murugan கோயில் தான் இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறோம். அதுக்காக நம்ம அண்ணனும் வந்துட்டாரு. அவர் தான் நம்மளுக்கு நீங்கள் கூட்டி போக போறாரு. நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப நெகட்டிவ் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதாவது சாமி நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இருக்கிறவங்களும் இல்லாதவங்களும் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கோயில் அப்படின்னு போயிட்டோம்னா வைங்களேன், ஒரு பாசிட்டிவ் வைப் ஒன்று வருங்க. அந்த பாசிட்டிவ் வைப்புக்காண்டி இன்றைக்கி நம்ம போக போகிறோம்.